வணக்கம் and welcome to space time. இது ஒரு நீண்ட Vinveli பயணம், விடைகளை தேடி. நம்ம போன வீடியோவில் பூமியை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பேசணும். ஸோ அடுத்தது எந்த Planet அப்படின்னு பார்த்தோம்னா பூமிக்கு பக்கத்தில் இருக்க Venus தான். நம்ம ஏன் மெர்க்குரிக்கு போகாமல் அதுக்குள்ளே Venus ஐ பற்றி பேசுகிறோம்? பூமியை பற்றி நம்ம நிறைய விஷயம் இப்போ தெரிஞ்சு வச்சிருக்கோம். பூமியை போலவே இருக்க சிஸ்டர் Planet அப்படின்னே சொல்லுவாங்க Venus ஐ. ஏன்னு பார்த்தோம்னா Venus வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பூமியோட சைஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பூமியை விட கொஞ்சம் தான் சின்னது. Venus வந்து தன்னைத்தானே சுற்றி வரத்துக்கு two hundred and forty three days எடுத்துக்குது. அதாவது Earth டேஸ் இரநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள் எவ்வளோ நீளமோ அவ்வளோ நேரம் எடுத்துக்குது Venus வந்து தன்னைத்தானே சுற்றி வரத்துக்கு. சூரியனை சுற்றி வரத்துக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்குது அப்படின்னு பார்த்தோம்னா two hundred and twenty five earth days. So two twenty five டேஸில் அது சூரியனை சுற்றி வருது. ஆனால் டூ ஃபார்ட்டி த்ரீ டேஸ் எடுத்துக்குது தன்னைத்தானே சுற்றி வரத்துக்கு. ஸோ ரெவல்யூஷனை விட Rotation பீரியட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Venus ஓட ரொட்டேஷனை வந்து ரெட்ரோகிரேட் ரொட்டேஷன்னு சொல்லலாம். மற்ற பிளானட்ஸ் எல்லாம் எந்த டைரக்ஷனில் சுற்றுதோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் Venus சுற்றி வருது. இப்போ பூமியிலேருந்து பார்க்கும்போது சூரியன் உதிக்கும் போது ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் போகிற மாதிரி தெரியும் இல்லையா? நம்ம Venus ல நின்றுட்டு இருந்தோம்னா வெஸ்ட்லேருந்து ஈஸ்ட் போகிற மாதிரி தெரியும். அந்த மாதிரி ஒரு ரொட்டேஷனும் வந்து Venus க்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. Venus ஓட டெம்பரேச்சர் என்னன்னு பார்த்தோம்னா eight hundred and fifty degree Fahrenheit. அதாவது நம்ம ரொம்ப சூடான ஒரு அவன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ரொம்ப அதிகமான டெம்பரேச்சர்னு சொல்லலாம். ஸோ இது ஏன் வந்து பூமியை மாதிரி தான் இருக்குன்னு நம்ம நினச்சோம், பட் இவ்வளோ சூடாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இப்போ இது வந்து நம்மளை விட சூரியனுக்கு கொஞ்சம் கிட்ட தான் இருக்குது. ஸோ அதுதான் ஒன்லி ரீசனான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. ஏன்னா நம்மளை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அதில் சன்லைட் பட்டாலுமே அந்த கேல்குலேஷன்ஸை வச்சு அது எந்த அளவுக்கு சூடாக இருக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? டெம்பரேச்சர் வந்து இதுவாக தான் இருக்க முடியும்னு. அதை வச்சு நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அந்த வேல்யூவை விட ஒரு ஹண்ட்ரட் டிகிரிஸ் அது அதிகமாக தான் இருக்குது. ஸோ ஏன் அந்த மாதிரி இவ்வளோ சூடாக இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஸோ அதுக்கு பேர் தான் க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட். இங்கே கூட பூமியில கூட க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட் இருக்குது. இதை நீங்கள் நிறைய முறை கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா என்னன்னா, இப்போ கார்பன் டை ஆக்சைடு போன்ற கேசஸ் எல்லாம் நம்ம க்ரீன் ஹவுஸ் கேசஸ்ன்னு சொல்லுவோம். அட்மாஸ்பியரில் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருந்தால் என்ன நடக்கும்? பூமியில வந்து சூரிய ஒளி படும், சன்லைட்டை பூமி வந்து திரும்பவும் ரிஃப்ளெக்ட் பண்ணும். இதனால வந்து பூமி கொஞ்சம் வார்ம் ஆகும். ஸோ என்ன ஆகும்னா, இப்போ இந்த ரிஃப்ளெக்ட் ஆகிற ஹீட் இருக்கு இல்லையா, இது வந்து அட்மாஸ்பியரை விட்டு ஆக்சுவலாக வெளியில போகணும். ஆனால் அந்த C O two carbon dioxide மாதிரி கேசஸ் எல்லாம் என்ன பண்ணும்னா இது வெளியில போகாம அதுவே பிடிச்சி வச்சுக்கும். இந்த Atmosphere அப்படிங்கிற ஒரு பிளாங்கெட்டுக்குள்ள இந்த கார்பன் டை ஆக்சைடு மாதிரி இருக்கிற கேசஸ்லாம் இந்த ஹீட்டை வந்து அப்படியே ட்ராப் பண்ணி அட்மாஸ்பியரை சூடாகவே வச்சுக்கும். இதே மாதிரி எஃபெக்ட் தான் வந்து Venus லயும் நடந்திருக்கு. ஆனால் ஏன் கொஞ்சம் அங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தோம்னா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அதோட அட்மாஸ்பியரில் கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்குது. அப்போனா பாருங்க எவ்வளோ ஹீட்டை வந்து அதை ட்ராப் பண்ணி வைக்கும்னு. அது மட்டும் இல்லாமல் Venus ஓட அட்மாஸ்பியரில் பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரீம்லி திக்கான கிளவுட்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து சல்ஃபியூரிக் ஆசிடால உண்டாயிருக்கு. ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர்ன்ற அளவுக்கு இந்த கிளவுட்ஸ் எல்லாம் வந்து ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த பிளானட்டோட ரொட்டேஷனை விட பார்த்தோம்னா இந்த கிளவுட்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொட்டேட் பண்ணுது.
இதனால தான் எவ்வளோ space கிராஃப்ட்ஸ் எல்லாம் நம்ம அனுப்புனப்பையும் இனிஷியலாக ஒரு ஐம்பது space கிராஃப்ட் கிட்ட அனுப்பியிருப்பாங்க. அதில் பாதி தான் வந்து அந்த ஏரியாக்கே போக முடிஞ்சுது. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப மோசமான ஏரியாவை தான் Venus சுற்றி வந்து இருந்தது அப்போ. இதனால தான் ரேடார்ன்ற டெக்னாலஜி மூலமாக டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணோம். ஏன்னா கிட்ட போய் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம லேட்டராக அந்த நைன்டீன் செவன்டீஸ்ல தான் வந்து கண்டுபிடிச்சோம். Venus ல இப்போ space கிராஃப்ட்ஸ் எல்லாம் அனுப்புறதுக்கு என்ன மாதிரியான சேலஞ்சஸ்லாம் இருக்குன்றது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ்பெஷலி வந்து அதோட ப்ரெஷர் இருக்குல்ல, நம்ம அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர்னு எப்படி சொன்னோமோ பூமியில, அந்த மாதிரி Venus ல இருக்க அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூமியில இருக்கிறத விட நைன்டி டூ டைம்ஸ் அதிகமாக இருக்கு. ஸோ அவ்வளோ ஒரு பெரிய அழுத்தத்தில் ஒரு space கிராஃப்டால இயங்குறதே ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் டெம்பரேச்சர் வேற ரொம்ப அதிகம். ஸோ நம்ம என்ன நிறைய டிவைசஸ் அனுப்பியிருந்தாலுமே அது அந்த டெம்பரேச்சரில் வந்து கொஞ்ச நேரம் தான் செயல்பட்டுச்சு. அங்கே போய் ரீச் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தா ரொம்ப ஹார்ஷ் கண்டிஷன்ஸை தாங்க முடியாமல் ஃபெயில் ஆயிடுச்சு. ஏற்கனவே ஒரு ஆப்ஜெக்ட் வந்து அங்கே லேண்ட் ஆகிறதே கஷ்டம். அந்த கிளவுட்ஸ் எல்லாம் தாண்டி அது லேண்ட் ஆனாலுமே அது செயல்படுற அந்த ஒரு ஃபியூ ஹவர்ஸ்க்குள்ள அந்த சிக்னலை வந்து ப்ராப்பராக ஏர்த்துக்கு வந்து டிரான்ஸ்மிட் பண்ணுறது அப்படிங்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்தது. நம்ம என்ன நினைப்போம், மெர்க்யூரி தான் சூரியனுக்கு பக்கத்துல இருக்கு, ஸோ நம்ம சோலார் சிஸ்டம்லயே வந்து ரொம்ப ஹாட்டஸ்ட் பிளானட்டா மெர்க்யூரி தான் இருக்குன்னு நம்ம நினைப்போம். ஆனா அதுதான் இல்லை, Venus தான் ஹாட்டஸ்ட் பிளானட்டா இருக்கு. அதுக்கு ரீசன் தான் இப்போ நம்ம சொன்னது கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட். ஸோ அது வந்து எவ்வளோ சன்லைட் அது வாங்குதோ இந்த அளவுக்கு ஒரு வார்ம்த் அதில் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதை விட ரொம்ப அதிகமாக இருக்க அளவுக்கு ஹீட்டை வந்து அதை ட்ராப் பண்ணி வச்சிருக்கு. சரி, க்ரீன் ஹவுஸ் கேசஸ்லாம் வந்து இருக்கிறதுனால அட்மாஸ்பியரில் கொஞ்சம் வார்ம்த் அதிகமாகுதுன்னா இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இப்போ Venus மாதிரி ஆல்ரெடி சூடான பிளானட்ல இவ்வளோ வார்ம்த் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும், ரொம்ப டெம்பரேச்சர் வந்து அதிகமாகி அதிகமாகி அந்த பிளானட்ல வந்து வாட்டர் வேப்பர்னு ஒன்று இல்லவே இல்லை, எல்லா வாட்டர் வேப்பருமே வந்து எவாப்ரேட் ஆயிடுச்சு. ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, ஏன் நம்ம Venus ஐ வந்து ரொம்ப இப்போ பர்டிகுலர்லி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஸ்டடி பண்ண வேண்டியிருக்குன்னா, பூமியோட நிலைமையும் அதே மாதிரி ஆயிடக்கூடாது இல்லையா ஃபியூச்சர்ல. அதுதான் சயின்டிஸ்ட் எல்லாருமே இப்போ நினைக்கிறாங்க. ஒருவேளை Venus வந்து பூமி மாதிரி முன்னாடி இருந்திருக்குமோ, இதே மாதிரி கண்டிஷன்ஸ் பெட்டர் கண்டிஷன்ஸ் வந்து அங்கே இருந்திருக்கலாம், ஏதோ சம் காரணத்தினால வந்து சிஓ டூ லெவல்ஸ் வந்து அதிகமாகி கார்பன் டை ஆக்சைடு அங்கே ரொம்ப அதிகமானதுனால Venus ல இருந்த வாட்டர் வேப்பர் எல்லாமே எவாப்ரேட் ஆகி அங்கே லைஃபே இருக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உண்டாயிடுச்சு. ஸோ பூமியிலையும் வந்து ஃப்யூச்சரில் ஃப்யூச்சர்லனா உடனே இல்லை, மேபி ஒரு தௌசண்ட் இயர்ஸ்க்கு அப்புறமா வந்து இதே மாதிரி Venus மாதிரி ஒரு சினாரியோ நம்மளுக்கும் வரக்கூடாதுன்றதுனால நம்ம வந்து இந்த carbon dioxide carbon emissions எல்லாம் வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நிறைய முயற்சியெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் எடுக்கிறோம். இப்போ நைன்டீன் செவன்டீஸ்லேருந்து நம்ம Earth டேன்னு ஒன்று கொண்டாடுறோம். ஏர்த்தை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய கார்பன் எமிஷன்ஸ்லாம் அதிகமாச்சுன்னா ஏர்த்தோட டெம்பரேச்சர் அதிகமாகும், டெம்பரேச்சர் அதிகமானா இங்கே இருக்கிற லைஃப் எல்லாத்துக்குமே த்ரெட்டு. ஸோ நம்மளாலையுமே வந்து எக்ஸிஸ்ட் ஆக முடியாதுங்கிறதுனால தான் நம்ம பிளானட்டை நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் வந்து நைன்டீன் செவன்டீஸ்லேருந்து ரொம்ப அதிகமாச்சு. ஒரு மெயின் ரீசன் வந்து நம்ம இந்த அப்போலோ மிஷன்ஸில் வந்து நிலவுக்கு மனிதர்களை அனுப்புனப்ப அங்கேருந்து எடு எடுத்த ஒரு ஃபோட்டோவில் பார்த்தோம்னா பூமி ரொம்ப சின்னதாக அழகாக ப்ளூ கலரில் தூரத்தில் ஒரு ஆப்ஜெக்டாக தெரிஞ்சுது. ஸோ அதை பார்க்கும்போது தான் வந்து இவங்க ஃபீல் பண்ணுறாங்க, எல்லா அந்த அஸ்ட்ரோநாட்ஸ்லாம் வந்து இவ்வளோ அழகான ஒரு நம்ம எல்லாம் வாழக்கூடிய நிலைமையில ஒரு இடம், அதை நம்ம காப்பாற்றாம விட்டுடுறோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அந்த நைன்டீன் செவன்டீஸ்ல தான் வர ஆரம்பிச்சது. பூமிக்கு வந்து twenty three point five degrees வந்து டில்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல, ஆக்சஸ்லேருந்து அவ்வளோ டில்ட் இருக்கிறதுனால அப்படிதான் சீசன்ஸ்லாம் ஃபார்ம் ஆகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் Venus எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சின்ன டில்ட் தான், த்ரீ டிகிரிஸ் தான். ஸோ அங்கே பெரிய சீசனல் வேரியேஷன்ஸ்லாம் கிடையாது. வீனஸை பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. இந்த ஹை டெம்பரேச்சர், ரொம்ப திக்கான Atmosphere இதான் மெயினாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில வால்கனோஸ்லாம் இருக்குது, நிறைய வால்கானிக் எரப்ஷன்ஸ்க்கான தடயங்கள்லாம் இருக்குது, லாவா பிளேன்ஸ்லாம் நிறைய இருக்குது. பட் டெக்டானிக் ஆக்டிவிட்டீஸ் இப்போ பூமியில் நடக்குது இல்லையா, இந்த நகர்வுன்னு சொல்கிறோம்ல, தட்டெல்லாம் அடித்தட்டு எல்லாம் வந்து நகருது அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து வீனஸ்ல எதுவுமே கிடையாது. இதை தவிர பார்த்தோம்னா வீனஸ்க்கு வந்து நிலவுகளும் கிடையாது. வீனஸை பற்றி சொல்றதுக்கு மற்றபடி நல்ல விஷயங்கள்லாம் கம்மியாக இருந்தாலுமே அது வந்து தேர்ட் பிரைட்டஸ்ட் ஆப்ஜெக்ட் இந்த ஸ்கைன்னு சொல்லலாம். நம்ம வந்து சூரியனுக்கும் நிலவுக்கும் அப்புறமா Venus தான் ரொம்ப பளிச்சுன்னு நம்ம ஸ்கைல பார்க்க முடியும். எஸ்பெஷலி சன்செட், சூரியன் வந்து அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைட்டா தெரியக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா அது Venus தான். அதை ஈவினிங் Star னு கூட நம்ம சொல்லுவோம். ஸோ இதுக்கு ரீசன் என்னன்னா அது வந்து பூமியை விட சின்னதாக ஒரு Orbit ல சூரியனை சுத்தி வருது இல்லையா, ஸோ எப்பயுமே நம்மளோட வியூல தான் இருக்கும் அது. அதனால தான் நமக்கு அவ்வளோ பிரைட்டா அழகா தெரியுது. Venus வந்து ஈவினிங் Star ஆ மட்டும் இல்லை, மார்னிங் Star ஆகவும் இருக்கும். அதாவது ஜஸ்ட் பிஃபோர் the sunrise, சன்ரைஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாலும் Venus வந்து நல்லா பிரைட்டா நம்மளால ஸ்பாட் பண்ண முடியும். இன்னொரு ஒரு ரீசனும் இருக்கு Venus ஏன் இந்த அளவுக்கு பிரைட்டா தெரியுது அப்படிங்கிறதுக்கு. ஒரு ஒரு ஆப்ஜெக்ட்டுமே ஸ்கைல எந்த அளவுக்கு பிரைட்டா தெரியுது அப்படிங்கிறத வந்து ஒரு ஃபேக்டரை வச்சு சொல்லலாம். அதுக்கு பேர் ஆல்பிடோன்னு சொல்லுவாங்க. ஆல்பிடோனா என்னன்னா ஒரு Planet ஓ இல்லை ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் ஸ்கைல இருக்குன்னு வச்சுக்கலாம், அது மேல சன்லைட் பட்டா எந்த அளவுக்கு சன்லைட்டா அது மறுபடியும் ரிஃப்ளெக்ட் பண்ணுது ஸ்பேஸுக்கு அப்படிங்கிறத வச்சுதான் ஒரு ஆப்ஜெக்டோட ஆல்பிடோவை நம்ம சொல்ல முடியும். வீனஸோட Atmosphere தான் ரொம்ப திக்கா இருக்கே, நம்ம சொன்னோம் இல்லையா ஒரு பிளாங்கெட் மாதிரி இருக்குன்னு. ரிஃப்ளெக்ஷன் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால வீனஸோட அல்பிடோவும் அதிகமா இருக்கு. அதனாலதான் வந்து ரொம்ப பிரைட்டா நமக்கு தெரியுது. வீனஸோட கிளவுட்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, இந்த இடத்துல மைக்ரோபியல் லைஃப், அதாவது நுண்ணுயிர்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஸோ இதை பத்தி யோசிச்சு பாருங்க, கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வீனஸை பத்தி ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்பேஸை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. Stay curious and keep exploring with me. This is Saranya and இது நம்ம Space டைம்.